வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. இது மார்ச் 2025. இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு 20,000லேருந்து 40,000 இந்த பட்ஜெட்டில் மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா ஆன்லைன் டிவைசஸ் என்னென்ன மொபைல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ரெகுலராக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் புதிய மொபைலுக்கு தான் கொடுப்பேன். ஸோ புதிய மொபைல் அப்படின்னா 2025இல் புதிய மொபைல் அப்படின்னா உங்களுக்கு out of the box Android 15 இருக்கணும். So out of the box Android 15 இருக்கக்கூடிய மொபைலில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பை பண்ணுங்கள். அதையும் ஆஃபரில் பை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா out of the box Android 14 இருக்கிற மொபைல் வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அதுலேயும் வந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு 15 இருக்கக்கூடிய மொபைல். ஸோ ஃபஸ்ட்டு மொபைலே பார்த்தீங்கன்னா latest mobile iQOO neo 10R. So இந்த மொபைலில் டோட்டலாக 3 வேரியன்ட் இருக்குது. நீங்கள் பை பண்ணுறதா இருந்தால் 8 GB RAM 128 GB variant base வேரியண்ட்டை by பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நாளையிலேருந்து சேல் ஸ்டார்ட் ஆகும். ஸோ டுமாரோ ஆன்வர்ஸ் அப்படின்னு போடுறாங்க. இன்றைக்கி 18ஆம் தேதி, நாளைக்கு 19ஆம் தேதியிலேருந்து ஃபஸ்ட்டு சேல் ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக ப்ரீ புக் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி பை now option இருக்குது. ஸோ ப்ரீ புக் பண்ணவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ருபீஸ் கூப்பன் ஆஃபர் கொடுத்தாங்க. ஸோ அந்த கூப்பன் ஆஃபர் இப்போ வந்து லைவில் தான் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் அதை பை பண்ணுறதுனா பை பண்ணிக்கலாம். பட் கூப்பன் ஆஃபர் இல்லாதவங்க நாளையிலேருந்து தான் பை பண்ண முடியும். அதாவது ப்ரீ புக் பண்ணாதவங்க அவங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் டீட்டெயில்டாக பார்த்துருக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Base Variant 8 GB RAM 128 GB variant, அதில் UFS 3.1 storage தான் கிடைக்கும். அது உங்களுக்கு 27,000 ப்ரைஸ் இருக்குது. 2000 கார்டு ஆஃபர் போக உங்களுக்கு 25,000க்கு பெஸ்ட் டீல் தான் இது. பட் 128 GB வேரியண்ட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் 256 GB வேரியண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு UFS 4.1 storage கிடச்சிரும். ஸோ அதில் ஆஃபர் போக 29,000 ப்ரைஸ் இருக்குது. 2000 கார்டு ஆஃபர் போக உங்களுக்கு 27,000 கிடைக்கும். டாப் வேரியண்ட்டு 12 256. ஸோ அது வந்து 4 GB RAM extra இருக்குது, அவ்வளோதான். அதுக்காக நீங்கள் பைசா அதிகமாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு 8 256 போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதில் உங்களுக்கு பவர்ஃபுல்லான Qualcomm Snapdragon 8s Gen 3 அப்படிங்கிற சிப்செட் கொடுத்துருக்காங்க. ஸோ வழக்கமாக இவங்க கொடுக்குற Q1 chip அப்படிங்கிறது இந்த பர்டிகுலர் மொபைலில் கிடையாது, அதையும் மைண்டில் வச்சுங்க. ஸோ லேட்டஸ்ட் UFS storage 4.1 கொடுத்துருக்காங்க. அது 256 GB variant தான் பொருந்தும். அதனால் 128 GB வேரியண்ட்டில் உங்களுக்கு ரீட் ரைட் ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதில் UFS 3.1 தான் இருக்கும். ஸோ 256 GB variant எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு LPDDR5X RAM ரெண்டுலேயும் அதே தான் இருக்கும். பட் UFS 4.1 256 GB வேரியண்ட்டில் உங்களுக்கு கிடச்சிரும். 6400 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. பட் மொபைலோட வெயிட் பார்த்தீங்கன்னா 196 கிராம் தான் இருக்குது. 80 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. அது அட்லீஸ்ட் ஒரு 120 வாட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்கலாம். 50 MPக்கான மெயின் கேமரா Sony IMX882 அப்படிங்கிற சென்சார் கொடுத்துருக்காங்க. இது எக்கச்சக்கமான மொபைல்ஸில் இவங்களே கொடுத்துருக்காங்க. And 8 MP ultra wide, 32 MP selfie camera கொடுத்துருக்காங்க.
ஸோ நேற்று வரைக்கும் நீங்கள் கூப்பன் ஆஃபர், அதாவது ப்ரீ புக் பண்ணவங்களுக்கு கூப்பன் ஆஃபர் 1000 ரூபா போக உங்களுக்கு 26,000 இன்றைக்கி ப்ரைஸ் காமிக்குது. பட்டு நீங்கள் ப்ரீ புக் பண்ணால் தான் உங்களுக்கு பை now option காமிக்கும். நான் ஆக்சுவலாக ப்ரீ புக்லாம் பண்ணலை, அதனால் எனக்கு காமிக்கல. ஸோ நீங்கள் ப்ரீ புக் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் பை பண்ணிக்கலாம். நைட்டு மிட் நைட் வரைக்கும் நீங்கள் இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் வித் ஆஃபரோட. அதாவது 1000 ரூபா கூப்பன் ஆஃபர் கொடுக்குறாங்க. அந்த 1000 ரூபா கூப்பன் ஆஃபர் பார்த்தீங்கன்னா ப்ரீ புக் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அண்டு 2000 ரூபா பார்த்தீங்கன்னா கார்டு ஆஃபர் இருக்குது. ஸோ 3000 ரூபா டிஸ்கவுண்ட் போக இன்றைக்கி நீங்கள் பை பண்ணிக்கலாம், நேற்று வரைக்கும் ப்ரீ புக் பண்ணவங்களுக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு சேலுக்கான டீலு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டு டே சேலில் நீங்கள் பை பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா 1 இயர் வந்து உங்களுக்கு வாரண்ட்டி கவர் ஆகிடும். அது ஒரு நல்ல விஷயம். ஸோ 8 GB RAM 256 GB variant first சேலில் பார்த்தீங்கன்னா 26,000க்கு இது வந்து ஒரு பெஸ்ட் டீல் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ 8 256 இந்த ப்ரைஸ் பாயிண்டில் ஒரு நல்லதாக ஒரு சான்ஸு, அதுவும் நியூ மொபைல். நெக்ஸ்ட் மொபைல் பார்த்தீங்கன்னா அதுவும் லேட்டஸ்ட் மொபைல் தான், poco X7 Pro. இது வந்து உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட் எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். ஆல்ரெடி பார்த்த iQOO neo 10R பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமேசான் அண்டு iQOO ஸ்டோரில் கிடைக்கும். ரெண்டுமே ஆன்லைனில் தான் உங்களுக்கு கிடைக்கும். பட் போக்கோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்கும். இந்த particular Poco X7 Pro launch பண்ணதுலேருந்தே நமக்கு 25,000 தான் ஆஃபர் ப்ரைஸில் ஓடிட்டுருக்கு. பட் லான்ச் பண்ணும்போது 28,000 இருந்தது. அதில் 2,000 card offer and 1000 rupees coupon offer கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கார்டு ஆஃபரை தூக்கிட்டாங்க. ஸோ கார்டு ஆஃபரை தூக்கிட்டு சம்டைம்ஸ் அந்த கூப்பன் காயின் ஆஃபர், அப்படி இல்லாட்டி சம்டைம்ஸ் 1000 ருபீஸ் கார்டு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ என்ன கொடுக்குறாங்கன்னு செக் பண்ணிவிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கார்டு ஆஃபர் தான் கொடுக்குறாங்க. கார்டு ஆஃபர் ஒரு 1000 ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ 1000 ருபீஸ் போக உங்களால் 25,000க்கு பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ 26,000 தான் ப்ரைஸே இருக்குது. பேஸ் வேரியண்ட்டே பார்த்தீங்கன்னா 8 GB RAM 256 GB variant. இந்த iQOO மாதிரி OnePlus மாதிரிலாம் இவங்க வந்து 128க்கு ஒன்று, 256க்கு ஒன்று அந்த மாதிரிலாம் கன்ஃபியூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் எந்த வேரியண்ட் வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு UFS 4.0 தான் இருக்கும். ஸோ அந்த விதத்தில் இது சூப்பரான சாய்ஸு. ஸோ பேஸ் வேரியண்ட்டு உங்களுக்கு 8 256, அடுத்தது பார்த்தீங்கன்னா 12 512 ஒன்று இருக்கும். ஸோ பேஸ் வேரியண்ட்டே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும், 256 GB variant. இதில் MediaTek Dimensity 8400 Ultra அப்படின்னு ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு சிப்செட்டு, கேமிங்க்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு சிப்செட் அப்படின்னு சொல்லலாம். இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டில் உங்களுக்கு 50 MP main camera Sony sensor கொடுத்துருக்காங்க. And 8 MP ultra wide 20 MP selfie கேமராவும் கொடுத்துருக்காங்க. ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். பட் ரியர் கேமரா சூப்பராக இருக்கும் டே லைட் கண்டிஷன்ஸில். டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஒரு 6.67 இன்ச்சஸில் ஒரு 1.5K ரெசல்யூஷனில் 120 Hz refresh rate கொண்ட ஒரு சூப்பரான AMOLED display with in display finger print scanner. இதில் டால்பி விஷன் சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்குது. 6550 mAh battery with 90 watt charger டப்பாவிலே provide பண்ணிடுறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக்கப் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். யூசர் ரிவ்யூவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமிங்க்கு ஒரு பர்ஃபெக்டான மொபைல், டிஸ்பிளே சூப்பராக இருக்குது, பேட்டரி பேக்கப் சூப்பராக இருக்குது. கேமரா மட்டும் பார்த்தீங்கன்னா டே லைட்டில் உங்களுக்கு அபவ் ஆவரேஜ் லெவலில் இருக்கும். லோ லைட்டில் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்காது.
ஸோ லுக் வைஸ், டிசைன் வைஸும் பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து ப்ரீமியமாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் ஐபி ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு IP66, IP68, IP69 அப்படிங்கிற ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்த ஒரு மொபைல் பார்த்தீங்கன்னா போக்கோலேருந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு சாய்ஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 196 கிராம் தான் வெயிட் இருக்கும். ஸோ ஓவராலாக உங்களுக்கு வெயிட் மேனேஜ்மெண்ட்டும் சூப்பராக இருக்குது. மொபைலோட பில்டு குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 25,000 தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Realme P3 Ultra அப்படிங்கிற மொபைல். இந்த மொபைல் இன்றைக்கி 18ஆம் தேதி, இன்றைக்கி ப்ரைஸ் தெரியாது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ச் பண்ணும்போது உங்களுக்கு ப்ரைஸ் தெரியும். அதாவது 19ஆம் தேதி தான் உங்களுக்கு லான்ச் பண்ணுறாங்க. அப்படி லான்ச் பண்ணும்போது இதோட ப்ரைஸ் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25,000 வரும்னு சில பேர் சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 30,000 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு 30,000 ப்ரைஸ் பாயிண்ட் அப்படின்னா கொஞ்சம் ஹை தான். ஸோ ஒரு 25,000 ரேஞ்சில் வந்ததுன்னா ஒரு சூப்பரான காம்படிஷன் இருக்கும். ஸோ இந்த Realme P3 Ultraல உங்களுக்கு ஒரு சூப்பரான சிப்செட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிப்செட் பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity 8350 அப்படிங்கிற சிப்செட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அல்ட்ரா அப்படின்னு ஒன்று ஆட் பண்ணிங்க வேணா. ஸோ அல்ட்ரா அப்படின்னும் போது உங்களுக்கு கேமராவும் நல்லாயிருக்கு. ஸோ கேமரா ஒரு நல்ல குவாலிட்டியான கேமரா கொடுத்துருக்காங்க. சோனி சென்சார் 896 அப்படிங்கிற சென்சார் கொடுத்துருக்காங்க. அண்டு பேட்டரி கெப்பாசிட்டி 6000 mAh கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜிங் ஸ்பீடு இது இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேபி எனக்கு தெரிஞ்சால் நான் கமெண்ட்ஸில் போட்டு விட்றேன். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு கேமிங்க்கான ஒரு டிவைஸ். பட் இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு டிவைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளாட்டான டிஸ்பிளேவாக இருக்கும். பட் இது வந்து குவாட் கர்வ்டு டிஸ்பிளே அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஆன்டிடூ ஸ்கோர் கிடச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல டிஸ்பிளேவாகவும் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் மொபைலும் ஒரு பெஸ்ட் டீல். இதில் உங்களுக்கு NFC support இருக்குது. poco X7 Proலையும் NFC support இருக்குது. பட் iQOO neo 10Rல உங்களுக்கு NFC support கிடையாது. நீங்கள் எத்தனை பேர் NFC use பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த பர்டிகுலர் மொபைல் வந்து உங்களுக்கு டிசைன் வைஸ், லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது ஒரு லேட்டஸ்ட் மொபைல். 25,000 கிடச்சதுன்னா இது பெஸ்ட் டீல், மிஸ் பண்ணிடாதீங்க. பட் 30,000 அப்படின்னா ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்குது. ஸோ ப்ரைஸ் ட்ராப் பண்ணும்போது நான் ஆஃபரில் போடுவேன். இதில் LPDDR5X RAM அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டாங்க. பட் UFS storage mention பண்ணல. மேபி 3.1 இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 4.0 கொடுத்தாங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி 6000 mAh பேட்டரி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது கார்பன் சிலிக்கான் டெக்னாலஜி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணல. போக்கோவில் பார்த்தீங்கன்னா கார்பன் சிலிக்கான் டெக்னாலஜிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் iQOO neo 10Rல பார்த்தீங்கன்னா ஆர்டினரி லித்தியான் பேட்டரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ திரும்பவும் அடுத்த மொபைல்னு பார்த்தீங்கன்னா நம்மால் போக்கோ தான் வருவார். poco F6 பார்த்தீங்கன்னா Qualcomm Snapdragon 8s Gen 3 அப்படிங்கிற சிப்செட்டில் ரன் ஆகக்கூடிய மொபைல். இது எந்த விதமான கார்டு ஆஃபருமே இல்லாமல் 8 GB RAM 256 GB variant பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 23,000 தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டீல் உங்களுக்கு வேறு எதுலேயுமே கிடைக்காது. மற்ற மொபைல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்டு ஆஃபர்லாம் யூஸ் பண்ண வேண்டி வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு கார்டு ஆஃபர் இல்லாமலே 23,000 இருக்குது. ஒருவேளை ஃப்ளிப்கார்ட் ஆக்சிஸ் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1000 ருபீஸ் கிட்ட டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ 22,000ஓட கம்மியான விலையில் இந்த மொபைலை நீங்கள் பை பண்ணலாம். ஸோ 22,000க்கு பார்த்தீங்கன்னா 120 வாட் சார்ஜர் டப்பாவில் கொடுத்துறாங்க. 90 வாட் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஒரு ப்ரீமியமான ஒரு லுக்கு உங்களுக்கு கிடச்சிரும். பட் பிளாஸ்டிக் பேக் தான். ஸோ அதுக்கு கொடுக்குற அந்த பேக் கேஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான ஒரு கேஸாக கொடுக்குறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதுலேயும் LPDDR5X RAM and UFS 4.0 கொடுக்குறாங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு டால்பி விஷன் சப்போர்ட் இருக்குது, டால்பி அட்மோஸ் சப்போர்ட் இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒரு சூப்பரான சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம் 23,000 ப்ரைஸ் பாயிண்டில். ஸோ இதுலேயும் நீங்கள் குறைபாடு அப்படின்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா கேமரா வந்து உங்களுக்கு ஆவரேஜாக தான் இருக்கும். டே லைட்டில் மேபி நல்லா அவுட்புட் கொடுக்கலாம். பட்டு லோ லைட்டில் அந்தளவு எதிர்பார்க்க முடியாது. ஸோ ரியர் கேமரா நல்லாயிருக்கும் டே லைட்டில். செல்ஃபி கேமரா வந்து சம்டைம்ஸ் சூப்பராக இருக்கும், சம்டைம்ஸ் சுமாராக தான் இருக்கும். ஸோ இது வந்து பெஸ்ட்டு கேமரா மொபைல்னு சொல்ல முடியாது. பட் 23,000 ப்ரைஸ் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஆல்ரவுண்டர் மொபைலாக சொல்லலாம். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு 5000 mAh பேட்டரி தான் இருக்குது. ஸோ அந்த பேட்டரி கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் இது பேட்டரி பேக்கப்பும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் அதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பாயிண்ட்டை வச்சு பார்க்கும்போது இதுவும் வந்து பெஸ்ட் டீல்னு தோணுது. ஒரு 22,000க்கு இந்த மொபைல் வாங்குறீங்கன்னா இது வந்து எல்லாமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பெஸ்ட்டு ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பெஸ்ட்டு சாய்ஸு 22,000க்கு. பட் இந்த மொபைல் வந்து out of the box Android 14 தான் இருக்கும். அதையும் மைண்டில் வச்சுங்க. நெக்ஸ்ட் மொபைல் பார்த்தீங்கன்னா OnePlus Nord 4 அப்படிங்கிற மொபைல். ஸோ இதோட பில்டு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Qualcomm Snapdragon 7+ Gen 3ன்னு ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிட் ரேஞ்சில் ஒரு சூப்பரான கேமிங் டிவைஸ் அண்ட் ஒரு ஆல்ரவுண்டர் டிவைஸாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM 256 GB variant, just 29,000 price போட்டிருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25,000க்கு உங்களுக்கு மொபைல் கையில் கிடைச்சிரும். 25,000க்கு இது வந்து பெஸ்ட் டீல் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து out of the box Android 14 இருக்கும். ஸோ இதுலேயும் உங்களுக்கு சாஃப்ட்வேர் அப்டேட் வந்ததுக்கப்புறமா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க. Out of the box Android 14 அதையும் மைண்டில் வச்சுங்க. இது ஃப்ளாட்டான ஒரு டிஸ்பிளேவாக இருக்கும். ஸோ இதே ப்ராசஸரில் உங்களுக்கு கர்வ்டு டிஸ்பிளே தான் வேணும்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா realme GT 6T அப்படிங்கிற மொபைலை செலக்ட் பண்ணலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா அமேசான் எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். ரியல்மி ஸ்டோர்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அதே சேம் ப்ராசஸர். ஸோ இது வந்து கர்வ்டு டிஸ்பிளே. இதில் 120 வாட் சார்ஜர் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 வாட் சார்ஜர் இருக்கும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா 8 GB RAM 256 GB variant அதே ப்ரைஸ் தான் இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா கூப்பன் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. So 4000 coupon offer. So இந்த ஆஃபர் போக உங்களால் இந்த மொபைலில் 25,000 வாங்க முடியும். ஸோ இதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா கார்டு ஆஃபர்லாம் நீங்கள் போட தேவையில்ல. கூப்பன் ஆஃபர் இருக்கிறது ஒரு பெஸ்ட் டீல் தான். பட் OnePlus Nord 4ல் நீங்கள் வந்து கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணணும். இதில் கூப்பன் ஆஃபர் அப்படின்னும் போது யார் வேணாலும் பை பண்ணிட்டு போயிடலாம். Best deal. So 25,000க்கு இப்போ ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஆஃபர் வந்து இப்போ லைவ்ல இருக்குது. அதனால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்கன்னா கார்டு ஆஃபர் இல்லாமலே உங்களுக்கு ஜஸ்ட் 25,000 கிடைக்குது. புதிய மொபைல், அமேசான் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. Out of the box Android 14 தான் இருக்கும்.
ஒரு நல்ல பேட்டரி பேக்கப், நல்ல கேமரா, நல்ல ப்ராசஸர் எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு அருமையான ஒரு டிஸ்பிளே குவாலிட்டியும் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ எனக்கு ஒரு 30,000இல் ஒரு சூப்பரான ஒரு விவோ மொபைல் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, இதுவும் அவுட் ஆஃப் பாக்ஸ் ஆண்ட்ராய்ட் 14இல் உங்களுக்கு விவோ T3 ultra அப்படிங்கிற மொபைல் ஃப்ளிப்கார்ட் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. இது ஆன்லைன் டிவைஸு. ஸோ இதில் 128 GB variant ஒன்று இருக்குது, 256 GB variant இருக்குது. ஸோ 128 GB வேரியண்ட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் 256 GB variant எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட் டீலாக இருக்கும். ஸோ 128 GB variant already ஆஃபரில் 27,000 வரைக்கும் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ 27,000 இல்லை 28,000 இதுதான் இதோட ப்ரைஸு. இப்போ வந்து நமக்கு 27,000 கிடைக்குதான்னு செக் பண்ணிடலாம். ஸோ இப்போவும் 3,000 கார்டு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ 3,000 கார்டு ஆஃபர் போக உங்களுக்கு 27,000க்கு 128 GB variant கிடைக்குது. இந்த விவோ T3 அல்ட்ராலே நீங்கள் ஒரு 256 GB variant எடுத்தீங்க அப்படின்னா 32,000 ப்ரைஸ் இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து உங்களுக்கு ஒரு 3,000 கார்டு ஆஃபர் போக 29,000க்கு நீங்கள் பை பண்ணலாம். இதில் உங்களுக்கு MediaTek Dimensity 9200 plus அப்படிங்கிற சிப்செட் கொடுத்துருக்காங்க. கேமிங்க்கு நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் ஹீட்டிங் இஷ்யூ ஸ்லைட்லி இருக்கிறதா ரிவ்யூவில் நிறையா சொல்லியிருக்காங்க. அதாவது இதிலே கமெண்ட்ஸில் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். கேமரா செட்டப் பார்த்தீங்கன்னா 50 MP main camera, 50 MP selfie camera கொடுத்துருக்காங்க. 8 MPக்கான அல்ட்ரா வைடு ஒன்று இருக்குது. ஸோ கேமரா செட்டப் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பட் மீடியாடெக் ப்ராசஸர், 5500 mAh battery with உங்களுக்கு 80 வாட் சார்ஜர் டப்பாலே ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைலும் உங்களுக்கு கேமிங் அண்ட் ஆல்ரவுண்டர் மொபைலாக இருக்கும். கேமராவும் சூப்பராக இருக்கும். ஸோ கேமரா மட்டும் அதிகமாக யூஸ் பண்ணோன்னா இந்த மொபைல் நீங்கள் ஒரு 29,000க்கு 256 GB வேரியண்ட்டை செலக்ட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் விவோலே ஒரு உங்களுக்கு டெலஃபோட்டோ லென்ஸோட ஒரு மொபைல் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா விவோ V30 Pro அப்படிங்கிறத 34,000க்கு செலக்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக 8 GB RAM 256 GB variant உங்களுக்கு 35,000 இருக்குது. இதில் உங்களுக்கு 1000 ருபீஸ் பார்த்தீங்கன்னா கார்டு ஆஃபர் கொடுக்குறாங்க. இது வந்து ஆஃப்லைன் மொபைல். ஆஃப்லைனில் மேபி இப்போதைக்கு கிடைக்காது. ஏன்னா V30க்கு அப்புறம் V40, V50 சீரியஸ்லாம் வந்துடுச்சு. இதில் ப்ரோ வெர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50,000த்துக்கு கிடைக்கும், 40,000த்துக்கு கிடைக்கும். பட் இப்போ வந்து உங்களுக்கு 35,000 தான் ப்ரைஸே இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு கார்டு ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ 1000 ருபீஸ் போக 34,000க்கு இந்த மொபைல் வாங்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டு கேமரா மொபைலாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பெஸ்ட்டு கேமரா மொபைல்னு எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு telephoto lens 50 MP camera, ultra wide 50 MP camera and main கேமராவும் 50 MP camera. அது மட்டும் இல்லாமல் செல்ஃபியும் 50 MP camera with Zeiss கொலாபரேஷனில் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ மீடியாடெக் டைமென்சிட்டி 8200 அப்படிங்கிற சிப்செட் கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு ஓகேவான சிப்செட் தான் இது. ஸோ இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல கேமரா, ஓரளவுக்கு அபவ் ஆவரேஜ் லெவலில் ஒரு நல்ல சிப்செட்டு அண்டு ஒரு பெஸ்ட்டு கேமரா மொபைலாக உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ டிஸ்பிளேவும் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைல் பிடிச்சிருந்தா நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் 32,000இல் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் உங்களுக்கு realme GT 6 அப்படிங்கிற மொபைலை செலக்ட் பண்ணலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா டெலஃபோட்டோ லென்ஸோட இன்க்ளூட் பண்ண ஒரு மொபைல். 8 GB RAM 256 GB variant உங்களுக்கு 34,000 இருக்குது. அதில் உங்களுக்கு 2000 கார்டு ஆஃபர் கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ 32,000க்கு உங்களுக்கு மொபைல் கையில் கிடைக்கும். ஸோ இதில் உங்களுக்கு பவர்ஃபுல்லான Snapdragon 8s Gen 3 அப்படிங்கிற சிப்செட் கொடுத்துருக்காங்க. Out of the box Android 14 தான் இருக்குது. 50 MP main camera and 50 MP telephoto, 8 MP ultra wide மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்றபடி 32 MP selfie கேமராவும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா கேமராக்காக ஒரு மொபைல் அண்டு கேமிங்காக ஒரு மொபைல், ஒரு பெஸ்ட் ஆல்ரவுண்டர் மொபைலாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா realme GT 6 வந்து ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 32,000. ஸோ வாங்கினா ஒரு ப்ரீமியமான ஒரு மொபைல் தான் வாங்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா iQOO 12 select பண்ணுங்கள். அது Snapdragon 8 Gen 3ல் ஒரு ப்ரீமியமான ஃப்ளாக்ஷிப் மொபைலாக உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் ஒரு 42,000லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ 42,000த்தில் இதை விட ஒரு பெஸ்ட் மொபைல் நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. ஸோ 40,000த்தில் மொபைல் வாங்கக்கூடிய நண்பர்கள், 50,000த்தில் மொபைல் வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ 42,000த்துக்கு iQOO 12 பார்த்தீங்கன்னா build quality super, camera super, user review ரொம்பவே தரமாக கொடுத்துருவாங்க. Base variant 12 256 GB variant. உங்களுக்கு இதில் Q1 சிப்பும் கொடுத்துருவாங்க, 120 வாட் சார்ஜரும் கிடச்சிரும். கேமரா செட்டப் சூப்பராக இருக்குது, கேமரா அவுட்புட்டும் ரொம்பவே பிரமாதமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு கார்டு ஆஃபர் இல்லாமலே பார்த்தீங்கன்னா 42,000 இருக்குது. நீங்கள் எந்த விதமான கார்டு ஆஃபரும் அப்ளை பண்ணவே தேவையில்ல. ஸோ இதில் உங்களுக்கு out of the box Android 14 தான் இருக்கும். ஆனாலும் ஒரு வருஷம் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு வெர்ஷன் அதிகமாக கொடுக்குறதா அப்டேட்டில் கொடுக்குறதா சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இது வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு சாய்ஸு. ஒரு நல்ல ஒரு மொபைல், ப்ரீமியமான ஒரு மொபைல் எதிர்பார்க்குறீங்கன்னா இது வந்து best deal. So additional 1 year OS and security update அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டாங்க. இது வந்து ரிவைஸ்டுனா இப்போ தான் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பெஸ்ட் டீல் உங்களுக்கு. ஸோ இதே ப்ரைஸ் பாயிண்ட்லேயே உங்களுக்கு ஒன் ப்ளஸ்லேருந்து ஒரு மொபைல் எதிர்பார்க்குறீங்கன்னா அதுவும் அதே சேம் சிப்செட்டில் Snapdragon 8 Gen 3 அப்படிங்கிற சிப்செட்டில் உங்களுக்கு இந்த பர்டிகுலர் மொபைல் ஒரு பெஸ்ட் டீலாக இருக்கும். ஸோ OnePlus 13R அப்படிங்கிற மொபைல், இதோட Base Variant 12 256 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 43,000 இருக்குது. அதில் உங்களுக்கு கார்டு ஆஃபர் பார்த்தீங்கன்னா 3,000. இது லான்ச் பண்ணதுலேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வாங்கினாலும் 40,000க்கு இதை நீங்கள் பை பண்ணலாம். ஸோ 40,000த்துக்கு உங்களுக்கு டெலஃபோட்டோ லென்ஸோட ஒரு மொபைல் கிடச்சிரும். ஒரு சூப்பரான ஒரு சாய்ஸ். அதுவும் OnePlus அப்படிங்கிற பிராண்ட் நேமில் கிடச்சிரும். கோடு.